ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் ஐந்தாம் திருமொழியில் நான்காவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். கடுவாய் சினவெங்கண் களிற்றினுக்கு கவளம் எடுத்து கொடுப்பான் அவன் போல் அடிவாய் உறக்கை இட்டு எழப் பறித்திட்டு அமரர் பெருமான் கொண்டு நின்ற மலை கடல்வாய் சென்று மேகம் கவிழ்ந்து இறங்கி கதுவாய் பட நீர் முகந்து ஏறி எங்கும் குடவாய் பட நின்று மழை பொழியும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக் குடையே. கொடிய வாயையும் கோபத்தையும் கொடிய கண்களையும் கொண்ட யானைக்கு சோற்றுக் கவளத்தை எடுத்து கொடுப்பது போல Kannan மலையின் அடிபாகத்தை ஒரு கையாலும் மற்றொரு கையினால் அதனை பிடித்து கொண்டு பிடுங்கி தூக்கிய மலை கோவர்த்தன மலை ஆகும். மேகங்கள் கடலில் சென்று அங்குள்ள நீர் வற்றும்படியாக கடல் நீர் முழுவதையும் முகந்து மேலே இருந்து கொண்டு குடத்தினின்றும் நீர் சொரிவது போல 7 நாட்கள் நிலையாக நின்று மழை பொழிந்த மலை கோவர்த்தனம் என்னும் வெற்றி கொடையாகும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.